இன்றைக்கி நம்ம எந்த படத்தோட review பார்க்க போகிறோம்னா, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுட்ருக்கிற நம்ம ஃபகத் ஃபாசில் நடித்த aavesam படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு காலேஜில் சேர்றாங்க. அங்கே வந்து சீனியர்ஸ் எல்லாம் அவங்கள ரேகிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த பசங்க வந்து சீனியர்ஸை வந்து நம்ம எப்படியாச்சும் பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு லோக்கல் ரவுடி கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு சொல்லி ரவுடியை தேடி அலைஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம ஃபகத் ஃபாசிலை பார்க்குறாங்க. பார்த்து அவர் கூட ஃப்ரெண்டாகவும் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் அதனால என்னென்ன சம்பவம் நடக்குது அப்படின்றது தான் ஃபுல் ஸ்டோரியுமே. இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா படம் பயங்கர ஸ்பீடாக இருக்கும், பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கும், சூப்பராக கொண்டு போயிருப்பார் டேரக்டர். செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் டல்லாக போகும். அப்புறம் போக போக படம் சூப்பராக வேறு லெவலில் ஆகிரும். இந்த படத்தில் ஹைலைட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான். நம்ம ஹீரோ சூப்பராக நடிச்சிருப்பார். என்ன சொல்கிறது, அவரை பார்த்தாலே ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பார். அவருக்காகவே இந்த படத்தை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த படத்தை போய் பாருங்கள். ஆனால் படம் வந்து மலையாளத்தில் தான் இருக்குது, தமிழ் டப்பிங்கில் இல்லை. தமிழ் டப்பிங்கில் இல்லைனாலும் மலையாளத்தில் பார்த்தாலே புரியும். சப்டைட்டில்ஸோடு தான் போடுறாங்க. படம் வேறு லெவலில் இருக்குது. எப்படி சொல்கிறது, இந்த ஜிகர்தண்டா படம் இருக்குல்ல, அந்த படத்தில் எப்படி ஒரு வில்லனை, பயங்கரமான வில்லனை ஒரு கடைசியில் ஒரு காமெடி பீஸ் ஆக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு படம் தான். நல்லா அந்த படத்தை பார்த்து சிரிக்கலாம். படம் சூப்பராக வேறு லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. பர்சனலாக எனக்கு இந்த movie ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமாக நம்ம ஹீரோ தான் ஃபகத். எல்லா ஆக்டர்ஸையும் அடித்து தூக்கி சாப்பிட்டாப்புல சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த ரீசெண்ட் டைமில் பார்த்தா 2024 மலையாளத்துலேருந்து நல்ல நல்ல மூவிஸ் எல்லாமே டேரக்டர் செதுக்குறாங்கப்பா, ஒன்று ஒன்றா செதுக்குறாங்க. ஆனால் நம்ம தமிழில் ஏன் இந்த மாதிரி மூவிஸ்லாம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப கவலையாக இருக்குது. சரி, ஓகே, பார்ப்போம் நெக்ஸ்ட்டு தமிழில் வருதான்னு.